DilexiTe என்னும் தனது முதலாவது திருத்தூது அறிவுரை மடலை திருத்தந்தை 14ஆம் லியோ 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி வெளியிட்டார். DilexiTe என்னும் இந்த இலத்தீன் வார்த்தையினுடைய தமிழ் அர்த்தம் என்னவென்றால், நான் உன்னை அன்பு செய்தேன். இயேசுவை அன்பு செய்வதும் ஏழைகளை அன்பு செய்வதும் ஒன்றுதான் என்னும் கருத்தினை இந்த ஏடானது தெளிவாக எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. 5 அதிகாரங்களில் வரையப்பட்டிருக்கும் இந்த ஏடானது ஏழைகள் என்றால் யார், ஏழைகளை பற்றி திருவிவிலியத்தில், திரு அவையுடைய தந்தையர்களுடைய போதனைகளில், திரு அவையுடைய ஏடுகளில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதனை அழகாக எடுத்துரைக்கும் அதே வேளையில இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய சமுதாயத்தில் நிலவுகின்ற பிரச்சினைகள் என்ன, சவால்கள் என்ன என்பதனை வெளிக்கொணர்ந்து கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதனை திருத்தந்தை இந்த ஏட்டினூடாக எங்களுக்கு தெளிவூட்டுகின்றார். இயேசு பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோன் வீட்டில் இருந்தபோது இடம்பெற்ற ஒரு நிகழ்வோடு இந்த ஏட்டினுடைய முதலாவது அதிகாரம் ஆரம்பமாகின்றது. இயேசு அங்கு இருந்தபோது ஒரு பெண் விலை உயர்ந்த நறுமண தைலத்தை அவருடைய தலையில ஊற்றினாள். இந்த சம்பவத்தை பார்த்த இயேசுடைய சீடர்கள், ஏன் இந்த நறுமண தைலத்தை இவ்வாறு வீணாக்குவான், இதனை விற்று ஏழைகளுக்கு உதவி செய்யலாம் தானே என்று சொன்னபோது இயேசு அவர்களுடைய மனநிலையை கண்டித்தார். இந்த சம்பவத்திலே இயேசு இரண்டு கருத்துக்களை எங்களுக்கு முன்வைக்கின்றார். முதலாவது, ஏழைகள் எப்பொழுதும் எங்களோடு இருப்பார்கள். இரண்டாவது, எங்கெங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கங்கெல்லாம் இந்த பெண்ணினுடைய இந்த செயலும் சொல்லப்படும் என்று சொல்லுகின்றார். இவற்றை பார்க்கின்ற போது ஏழைகள் எப்பொழுதும் எங்களோடு இருப்பார்கள். அதே வேளையில ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகளாக, உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன், ஏழைகளும் எங்களோடு இருப்பார்கள், ஆண்டவர் இயேசுவும் எங்களோடு இருப்பார் என்னும் கருத்தை இந்த ஏடானது அழகாக பதிவு செய்கின்றது. அதே வேளையில ஏழைகளுக்கு செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அது சிறியதாக இருந்தாலும் அவை உன்னதமானவை, மேன்மையானவை என்பதனை இந்த ஏடு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றது. யார் இந்த ஏழைகள்? ஏழைகள் என்றால் வெறுமனே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்கள் மட்டுமல்ல, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், தமது உரிமைக்காக சுதந்திரத்திற்காக போராடுகின்றவர்கள், மேலும் நெறிமுறை சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த பல்வேறு விதமான ஏழ்மையினுடைய வடிவங்கள் இன்று இருக்கின்றன என்பதனை திருத்தந்தை சுட்டிக்காட்டுகின்றார். இதிலும் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற சமூக பொருளாதார கோட்பாடுகள் புதுவிதமான மறைந்த ஏழ்மையினுடைய வடிவங்களை தோற்றுவிக்கின்றன என்பதனையும் இந்த ஏட்டினூடாக திருத்தந்தை கூறுகின்றார். அடுத்தது இரட்டிப்பு வறுமையை பற்றி கூறுகின்ற திருத்தந்தை, இந்த இரட்டிப்பு வறுமையை அனுபவிப்பவர்கள் பெண்கள் தான் என்று சொல்லுகின்றார். அவர்கள் ஏற்கனவே இவ்வாறான வறுமையினுடைய வடிவங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு அவர்களுக்கு எதிரான வன்முறைகளும் துஷ்பிரயோகங்களும் அநீதிகளும் ஊடாக அவர்கள் இரட்டிப்பு வறுமையை அனுபவிக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இவ்வாறாக இருக்கின்ற போது இந்த ஏட்டிலே திருத்தந்தை சமுதாயத்திலே நிலவுகின்ற அநீதிகளை கண்டிக்கின்றார். தவறான கோட்பாடுகளையும் தவறான கருத்தியல்களையும் கண்டிப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதுல முதலாவது, ஏழ்மை நிலை இன்று குறைவடைந்து செல்கின்றது, ஏழைகளுடைய எண்ணிக்கை குறைவடைகின்றது என்னும் கருத்து எங்களுடைய சமுதாயத்திலே நிலவுகின்றது. அது தவறு என்று திருத்தந்தை கூறுகின்றார். ஏழ்மை குறைந்து விட்டதாக சிலர் சொல்லுகின்றார்கள். ஆனால் பழைய அளவுகோல்களையே பயன்படுத்துகின்றார்கள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஏழ்மையை அளப்பதற்கு புதிய அளவுகோல்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவூட்டுகின்றார். அது எவ்வாறு என்றால், ஒரு காலகட்டத்தில் மின்சாரத்தை பெறுவதற்கான வசதியற்ற தன்மை வறுமையினுடைய ஒரு அறிகுறியாக பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் மின்சாரம் அந்த அளவிற்கு முக்கியமான ஒன்றாக இருக்கவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மின்சாரத்தை பெறுவதற்கு வசதியற்ற தன்மை ஒரு வறுமையினுடைய அடையாளமாக இருக்கின்றது என்பதனை திருத்தந்தை கூறுகின்றார். எனவே இந்த வறுமை நிலையை அளப்பதற்கு புதிய விதமான அளவுகோல்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த ஏட்டினூடாக கூறுகின்றார். இரண்டாவது திருத்தந்தை கூறுகின்ற முக்கியமான விடயம் என்னவென்றால், நான் மீண்டும் கூறுவதில் தவறில்லை, சமத்துவம் இன்மையே சமூக பாவங்களின் வேர் என்று கூறுகின்ற திருத்தந்தை எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற பொருளாதார அரசியல் ரீதியான கோட்பாடுகளை கண்டிக்கின்றார். மனிதரை கொல்லும் பொருளாதார ஆட்சி, dictatorship of an economy that kills, இதன் ஊடாக சந்தை முழு சுதந்திரத்தோடு இருக்க வேண்டும்.
நிதி நிறுவனங்கள் எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கூறுவதனால் ஒரு சில மக்கள் மட்டும் பயனடையக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. புதிய கோட்பாடுகளுடைய தேவையை திருத்தந்தை வலியுறுத்துகின்றார். புதிய கோட்பாடுகளை நாங்கள் உருவாக்குகின்ற போது அதனை பழைய கோட்பாடுகளுடன் சேர்க்க கூடாது என்பதனையும் திருத்தந்தை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அவ்வாறு நாங்கள் செய்கின்ற போது அதனுடைய வினைத்திறனும் அதனுடைய செயற்திறனும் குறைந்ததாகத்தான் இருக்கும். அது மீண்டும் மீண்டும் வறுமையை தோற்றுவிக்கும் என்பதை திருத்தந்தை இந்த ஏட்டினூடாக சொல்கின்றார். இதுல மூன்றாவது கருத்து என்னவென்றால், ஏழைகள் சோம்பேறிகள், அவர்கள் வேலை செய்வதில்லை. அந்த எண்ணத்தை, அந்த கருத்தை அவர் கண்டிக்கின்றார். அவர்கள் மிகவும் கடினமாக உழைத்தாலும் ஏழ்மையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அதனால அவர்கள் உழைக்காமல் இருக்கிறார்கள், வேலை செய்யாமல் இருப்பதற்கான காரணமாக இருக்கலாம். உதாரணத்திற்கு துப்புரவு தொழிலாளர்களை பற்றி பார்க்கின்ற போது அவர் காலையிலிருந்து மாலை வரை செய்கின்றார்கள். ஆனால் அவருடைய முன்னோர்களும் சரி, இப்பொழுது இருப்பவர்களும் சரி, அந்த வறுமை நிலையிலேயே இருக்கின்றார்கள் என்பதனை சுட்டிக்காட்டி இதனால் அவர்கள் வேலை செய்யாமலும் இருக்கலாம் என்பதனை திருத்தந்தை இந்த ஏட்டிலே சுட்டிக்காட்டுகின்றார். அடுத்த முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய சமுதாயம் வெற்றி பெற்றவர்களையே மதிக்கும் மனப்பான்மையில் இருக்கின்றது. இதனால் எங்களுடைய சமுதாயத்தில் பலவீனமானவர்கள், குறைந்த திறமை கொண்டவர்கள், மெதுவானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவர்கள் தமது வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் அளிக்கப்படுவது குறைவு என்பதனை சுட்டிக்காட்டுகின்றார். இவர்கள் மனிதர்கள் இல்லையா என்ற ஒரு கேள்வியை எங்களிடம் கேட்கின்றார். இந்த கேள்விகளுக்கான பதில்களே நமது சமூகத்தின் மதிப்பையும் நமது எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் என்று திருத்தந்தை கூறுகின்றார். எனவே கிறிஸ்தவர்கள் அரசியல் அல்லது உலக கருதுகோள்களினால் பாதிக்கப்படுகின்றார்கள். இது நற்செய்தியை மறைத்துவிடும். திரு அவையினுடைய இதயமான இரக்க செயல்களை பலர் கேலிக்கு உட்படுத்துகின்றார்கள். எனவே ஏழைகளில் கிறிஸ்துவின் முகம் வெளிப்படுகின்றது. அவர்கள் ஒரு பிரச்சனை அல்ல, நம் குடும்பத்தினரை அவர்களுக்கு செவிமடுப்பதும் அவர்களோடு பயணிப்பதும் அவர்களின் நிலையை மாற்ற இணைந்து செயல்படுவதும் நமது பொறுப்பு என்பதனை நல்ல சமாரித்தர் உவமையூடாக திருத்தந்தை எங்களுக்கு விளக்கி நிற்கின்றார். இந்த நல்ல சமாரித்தர் உவமையை நாங்கள் பார்க்கின்ற போது பாதையிலே காயப்பட்டு கிடந்த ஒரு மனிதரை பார்த்து பலர் கவனிக்காமல் சென்றார்கள். ஆனால் ஒருவரே அந்த நல்ல சமாரியர். அவர் என்ன செய்தார்? அவர் நின்று பார்த்து பராமரித்து உயிரை காப்பாற்றினார். இதனூடாக திருத்தந்தை எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால் அலட்சியம். இந்த அலட்சியம் பல்வேறு வடிவங்களில் எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதோடு இது மெதுவாக பரவி வரும் ஒரு வாழ்க்கை அணுகுமுறையாக இருக்கின்றது என்பதனை திருத்தந்தை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். பிரச்சினைகளை பார்க்காமல் போவது ஒரு பழக்கமாகிவிட்டது என்பதனை கூறும் அதே வேளையில பிரச்சினை நம்மை நேரடியாக தாக்கும் வரை அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஒருவனுடைய துன்பத்தை பார்த்தால் அது எங்களை பதற வைக்கின்றது. ஏனெனில் அது நம்மை நிறுத்தி சிந்திக்க வைக்கின்றது மற்றும் நம்முடைய வாழ்க்கையை அது தொந்தரவு செய்கின்றது. அதனால் நேரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு பலர் தப்பித்துக் கொள்ளுகின்றார்கள். இது ஆரோக்கியமற்ற ஒரு சமுதாயத்தினுடைய அறிகுறி என்பதனை திருத்தந்தை சுட்டிக்காட்டி நிற்கின்றார். எனவே இதனால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? எனக்கு எனது தேவைகள் முக்கியம், மற்றவருடைய துன்பத்தை பார்க்க நேரம் இல்லை என்று கூறுகின்ற அதே வேளையில இந்த உவமையில் எந்த மனிதரை நீங்கள் ஒத்திருக்கின்றீர்கள், நீங்கள் யாரை போல நடக்கின்றீர்கள் என்ற கேள்வியை திருத்தந்தை எங்களிடம் கேட்டு நிற்கின்றார். இதுல அடுத்த முக்கியமான விடயம் என்னவென்றால், பல கிறிஸ்தவர்கள் நாங்கள் நினைப்பது என்னவென்றால், நாங்கள் செபித்தால் மட்டும் காணும், செபத்தோடு திருஅவையுடைய கோட்பாடுகளை விளக்கப்படுத்துவதுதான் எங்களுடைய வேலை. ஏழைகள் என்று வருகின்ற போது அது எங்களுடைய வேலை அல்ல, அது அரசாங்கத்தினுடைய வேலை. இங்கே திருத்தந்தை இரண்டு அணுகுமுறைகள் தவறானது என்று சொல்கின்றார். அதாவது ஆன்மீகம் அற்ற சமூக செயற்பாடு, சமூக செயற்பாடு அற்ற ஆன்மீகம், இந்த இரண்டுமே தவறு. எங்களுடைய நம்பிக்கை எங்களுடைய செயல்களிலும் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை இந்த ஏட்டினூடாக எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றார். அடுத்த முக்கியமான விடயம் இந்த ஏட்டினூடாக திருத்தந்தை முன்வைக்கின்ற விடயம் என்னவென்றால், ஏழை மக்கள் எங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். ஏழைகள் மிக குறைந்த வாய்ப்புகளுடன் கஷ்டமான சூழலில் வளர்கின்றார்கள். கடினமான இடர்களில் வாழ்வதை கற்றிருக்கின்றார்கள். தயவு கிடைக்காத உலகில் கடவுளையே நம்பிக்கையாக பிடித்திருக்கிறார்கள். யாரும் கவனிக்காத போது அவர்கள் ஒருவருக்கொருவர் துணையாக நிற்கிறார்கள். தங்கள் இதயத்தில் ஆழமான நம்பிக்கையின் அனுபவங்களை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த அனுபவங்களை யாரும் பள்ளிக்கூடங்களில கற்றுக் கொடுக்க முடியாது. இது வாழ்க்கையின் துன்பத்தில் பிறந்த அரிய ஞானம் என்று திருத்தந்தை குறிப்பிடுகின்றார். இதனூடாக தமது வாழ்வினூடாக ஏழைகள் எங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள்.
இதுல ஆர்ம்ஸ் கிவிங், அதாவது தான தர்மம் வழங்குதல், அது மிகவும் குறைந்து கொண்டு செல்கின்றது என்பதனை திருத்தந்தை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். இந்த தான தர்மம் வழங்குவது ஒரு பரிசுத்தமான கருணை செயல் என்பதனை திருத்தந்தை இங்கு பதிவு செய்கின்றார். தான தர்மம் நம் கடினமான இதயங்களை தொடும், அவற்றை பக்குவப்படுத்தும். அது உலக வறுமையை தீர்க்காது, ஆனால் அது புத்திசாலித்தனத்துடனும் அக்கறையுடனும் சமூக பொறுப்புடனும் தொடரப்பட வேண்டும் என்பதனை திருத்தந்தை இங்கே சுட்டிக்காட்டி நிற்கின்றார். எனவே கிறிஸ்தவர்களாகி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அநியாயமான அமைப்புகளை சுட்டிக்காட்ட வேண்டும். சமூக கட்டமைப்பை மாற்ற வேண்டும். புதிய சிந்தனைகளை கொண்டு வருதல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப உதவியுடன் நியாயமான கொள்கைகளை உருவாக்குதல், அநியாயமான அமைப்புகளை அகற்றுதல் என்பதை திருத்தந்தை இங்கே விளக்கி நிற்கின்றார். இவ்வாறாக நாங்கள் எல்லோரும் சமூக பொறுப்புடன் செயற்படுகின்ற போது இந்த ஏழை மக்கள் ஆண்டவர் கூறிய வார்த்தைகளான நான் உன்னை அன்பு செய்தேன் என்பதனை தமது வாழ்வில அனுபவிப்பார்கள் என்று சொல்லுகின்றார். எனவே இந்த சிந்தனைகளோடு எங்களுடைய வாழ்வை நாங்கள் கொண்டு செல்வோம். ஆண்டவர் இயேசுனுடைய அருளும் ஆசீரும் உங்களோடு என்றும் இருப்பதாக.